திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மார்கழி 10ஆம் நாள் திருவெம்பாவை 10வது பாடல். நம் சிவபெருமானின் திருவடியானது 7 பாதாள உலகங்களுக்கும் அப்பால் உள்ளது. நாம் பலவிதமான மலர்களை சூட்ட நினைக்கும் அவரது திருமுடியோ வானத்திற்கு அப்பால் வெகு தொலைவில் உள்ளது. அன்னை உமையம்மைக்கு தனது உடலில் சரிபாதியை கொடுத்ததனால் அவன் ஒருவனல்ல, வேதங்கள் மட்டுமல்ல, விண்ணோர்களும் மண்ணில் இருப்பவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடினாலும் அவனது பெருமையை பாடி முடிக்க முடியாது. ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தனக்கு தொண்டு செய்யும் அடியார்களுக்கும் அவன் ஒரு தோழனைப் போல் எளிமையாக விளங்கக்கூடியவன். இது பாடலின் பொருள். பாதாளம் ஏழினும் கீழ் சொல் கழிவு பாதமலர், பாதாளம் ஏழினும் கீழ் சொல் கழிவு பாதமலர், போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே, போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும், பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும். ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன், ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன், கோதில் குளத்தரந்தன் கோயில் பினா பிள்ளைகாள், கோதில் குளத்தரந்தன் கோயில் பினா பிள்ளைகாள், ஏதவனூர் ஏதவன் பே ஆருற்றாராரையலார், ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றாராரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். ஏதவனோர் ஏதவன் பேர் ஆருற்றாராரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய் எம்பாவாய். பொள்ளாச்சியிலிருந்து உங்கள் காயத்ரி. நன்றி.